11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.5இல் எட்டாம் கணக்கு பார்க்கிறோம். Tan of pi by 4 plus theta minus tan of pi by 4 minus theta equal to 2 tan 2 theta என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. வினாவில் பயன்படுத்தக்கூடிய முற்றொருமையானது tan of alpha plus beta equal to tan alpha plus tan beta by டினாமினேட்டரில் நியூமரேட்டரில் ப்ளஸ்ஸுங்கிறப்ப டினாமினேட்டரில் மைனஸு 1 minus tan alpha tan beta. Tan of alpha minus beta equal to tan alpha minus tan beta by denominator மதிப்பானது நியூமரேட்டரில் மைனஸுங்கிறப்ப டினாமினேட்டரில் ப்ளஸ் 1 plus tan alpha tan beta என்ற முற்றொருமைகளை பயன்படுத்துகிறோம். அப்போ இடதுபுற மதிப்பு எடுத்துக்கலாம். Tan of pi by 4 plus theta minus tan of pi by 4 minus theta என கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஆல்ஃபாக்கு பதிலாக பை பை 4, பீட்டாக்கு பதிலாக டீட்டான்னு இருக்குது. எனவே tan pi by 4 plus tan theta by டினாமினேட்டரில் 1 minus tan pi by 4 tan டீட்டான்னு எழுதலாம். இரண்டாவது ஒன்றுக்கு tan pi by 4 minus tan theta by denominator மதிப்பானது நியூமரேட்டரில் மைனஸுங்கிறப்ப டினாமினேட்டரில் plus 1 plus tan pi by 4 into tan theta அப்படின்னு எழுதலாம். நியூமரேட்டர் மதிப்புகள்லையும் சரி டினாமினேட்டர் மதிப்புகள்லையும் சரி பை பை 4 என்பது 45 டிகிரியை குறிப்பிடும். Tan 45 டிகிரியின் மதிப்பானது 1. எனவே 1 ப்ளஸ் tan theta by டினாமினேட்டர்லையும் tan by by 4க்கு 1ன்னு பிரதியிட்டோம்னா 1 பெருக்கல் tan theta tan theta, எனவே 1 மைனஸ் tan டீட்டான்னு கிடைக்கும். 1 மைனஸ் tan theta நியூமரேட்டரில் டினாமினேட்டர் மதிப்புகளில் tan by by 4க்கு 1ங்கிறப்போ 1 பெருக்கல் tan theta tan theta, அப்போ 1 ப்ளஸ் tan theta. இரண்டு மதிப்புகளுக்கும் மீசியமாக எடுத்துட்டோம் அப்படின்னா பொதுவான டினாமினேட்டரானது 1 மைனஸ் tan theta பெருக்கல் 1 ப்ளஸ் tan டீட்டான்னு கிடைக்கும். முதல் மதிப்பில் 1 ப்ளஸ் tan theta இல்லாததுனால ஒரு 1 ப்ளஸ் tan டீட்டாவால் கிராஸ் மல்டிபிள் பண்ணலாம். ஏற்கனவே ஒரு 1 ப்ளஸ் tan theta இருக்குது, அப்போ 1 plus tan theta whole square minus அடுத்த ஒன்றில் 1 மைனஸ் tan theta டினாமினேட்டரில் இல்லை, ஒரு 1 மைனஸ் tan டீட்டாவால் நியூமரேட்டரை பெருக்கிறப்ப இரண்டு முறைகள் ஹோல் ஸ்கொயர்னு கிடைக்கும். பயன்படுத்தக்கூடிய முற்றொருமையானது a plus b whole square மற்றும் a minus b whole square முற்றொருமைகளை பயன்படுத்துகிறோம். A square 1 square plus 2ab 2 ஏயின் மதிப்பு 1, பியின் மதிப்பு tan theta plus b square எனும் பொழுது tan square theta. இது முதல் மதிப்பு. அடுத்த ஒன்றுக்கு minus a square minus 2ab plus b square 1 square minus 2 ஏக்கு 1 பிக்கு பதிலாக tan theta plus b square எனும் பொழுது மதிப்பு tan square theta by common denominator a minus b பெருக்கல் ஏ ப்ளஸ் பிங்கிற அமைப்பில் இருக்குது. ஏ ஸ்கொயர் 1 ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு பதிலாக tan square theta. ஏ ஸ்கொயரின் மதிப்பு 1 ப்ளஸ் 2 பெருக்கல் 1 2 tan theta plus tan square theta.
அடுத்த ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை மைனஸால் பெருக்கிறோம். Minus 1 minus into minus plus 2 பெருக்கல் 1 2 tan theta minus into plus minus tan square theta by denominator மதிப்பு 1 ஸ்கொயர் மதிப்பு 1 மைனஸ் tan square theta. இதில் கேன்சல் ஆகக்கூடிய உறுப்புகளை கேன்சல் பண்ணிடலாம். ப்ளஸ் 1 மைனஸ் 1 பூஜ்ஜியம் ஆகிடும். Plus tan square minus tan square பூஜ்ஜியம் ஆகும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் 2 tan theta plus 2 tan theta எனும் பொழுது 4 tan theta by 1 minus tan square theta. நிறுவ வேண்டிய நிபந்தனையானது 2 tan square 2 tan 2 தீட்டான்னு காட்டணும். 4 2 பெருக்கல் 2ன்னு பிரிச்சுக்கலாம். 2 tan ஒரு 2 tan தீட்டாவோட இணைச்சிட்டு டினாமினேட்டர் மதிப்பு 1 மைனஸ் tan square தீட்டாவை அப்படியே எழுதிடலாம். இது எதனுடைய மதிப்புன்னா tan 2 தீட்டாவின் முற்றொருமை தான் 2 tan theta by 1 minus tan square theta. எனவே 2 tan theta by 1 minus tan square தீட்டாக்கு பதிலாக tan 2 தீட்டான்னு எழுதிடலாம். நிறுவ வேண்டிய நிபந்தனை கிடைச்சது. Therefore tan of pi by 4 plus theta minus tan of pi by 4 minus theta equal to 2 tan 2 theta என நிரூபிக்கப்பட்டது. Thank you.